உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை நாட்களை வந்து நான்கு நாட்களாக மாற்றுவதற்கான கலந்தாலோசனை நடந்து கொண்டிருப்பதாக, இது விரைவில் மாற்றப்படுமா இல்லையா, இது பற்றிய அஹ், விஷயம் ஒன்று வெளியாக இருக்கிறது. இது சம்பந்தம் உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேலை நாட்கள் அதிகமாக இருப்பது, அதாவது வந்து ஐந்து நாட்களாக இருப்பது கஷ்டமா அல்லது நான்கு நாட்களாக மாற்றுவது நல்லதா கூடாதா, அது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதாவது எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் அஹ், நிறைய பேர் விசா இல்லாமல் இருக்கிறீங்க. உங்களுக்காக நாளை ரெண்டாம் திகதி அஹ், வேலை நிறுத்த ப வேலை நிறுத்தத்துக்கு வந்து கோரிக்கை விடப்பட்டிருக்கிறது. கடந்த வாரங்களில் எப்படி இடம்பெற்றதோ அதே போல தான் நாளையும் வேலை நிறுத்தம் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொது போக்குவரத்துகள் வழமையாக பெரிதாக பா மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னால் பெரிதாக ஒன்றையும் காணவில்லை. ஆஹ் ஆனாலும் ஆஹ் பொது போக்குவரத்துகளில் வந்து சிறிய சிறிய மாற்றங்கள் இருப்பதாக காணக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி பரிஸ் பதிமூணில் வந்து நாளைக்கான ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெறுவதற்காக தயார் நிலையில் இருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதனால் வந்து இந்த பரிஸ் பதிமூன்று, அதாவது இந்த போத்தி விரி, போத்தித்தாலி, ஆஹ் அங்காளி பகுதிகளில் இருக்கின்ற அல்லது அங்காளி பகுதிகளுக்கு போய் வருபவர்கள் வந்து அதை தவிர்த்துக் கொள்வது நல்ல விஷயம். அதே மாதிரி பொது போக்குவரத்துகள் பயணிப்பவர்களும் வந்து மிக மிக அவதானமாக இருங்க அப்படின்றத வந்து இவ்வளவு சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் ஆர்ப்பாட்டங்கள் நடக்கின்ற பொழுது ஏதாவது இந்த பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அந்த பிரச்சனைகள் வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வரும். அதுக்குள்ளே வந்து நாங்கள் போய் தேவையில்லாமல் மாற்றுவது வந்து அஹ், ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். இந்த நாளைக்கு விசா இல்லை அப்படின்னு சொன்னால் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படி நிறைய பிரச்சனை இருக்கிறது. சரி, இந்த விஷயத்தை வந்து உங்களோட நான் முன்கூட்டியே வந்து அஹ், சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை நாட்கள் வந்து நான்கு நாட்களாக மாற்றுவது சம்பந்தமாக அஹ், பிரான்ஸில் வந்து பேசப்பட்டிருக்கிறது. யார் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் மேலாண்மை ஆலோசகர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேளாண்மை அறிவியல் நிபுணர்கள் வந்து இது சம்பந்தமான ஒரு கருத்தை வந்து அரசாங்கத்துக்கு அஹ், முன்வைத்திருக்கிறாங்க. இப்போ வந்து பிரான்சினுடைய பொருளாதார பிரச்சனை பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அடுத்த வரவு செலவு திட்டத்தும் அஹ், வர இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய அஹ், பிரதமராக இருக்கிற செபஸ்டியன் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய கட்சிகளை இப்போ வந்து யார் யாரை என்னென்ன துறைகளில் விடுவது அது சம்பந்தமாக அந்த கட்சிகளை ஒழுங்கமைப்புகின்ற விஷயங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இதனால வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, அஹ், அடுத்த வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவு கிடைக்குமா இல்லையா அப்படின்ற விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், மக்களுக்கான வேலைப்பளு அள அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. பிரான்ஸ் நாட்டினுடைய பொருளாதாரம் கீழே போய் கொண்டிருக்கிறது. இதனை எப்படி அஹ், நிவர்த்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லி தேடிக்கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இந்த பிரச்சனையை வந்து இந்த பிரச்சனையில இந்த ஒரு முடிவை வந்து அஹ், சொல்லியிருக்கிறாங்க வந்து மேலாண்மை அறிவியல் நிபுணர்கள். என்னென்னு சொன்னால் வேலை நாட்களை வந்து நான்கு நாட்களாக மாற்றினீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனையை வந்து ஓரளவுக்கு குறைக்கலாம், பொருளாதார பிரச்சனையை மேலே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொழிலாளிக்கும் வந்து அளவுக்கு அதிகமான வேலைப்பளு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருவருக்கு வந்து நிறைய வேலைகள் செய்வதனால வந்து நாட்டில் வேலை இல்லாத பிரச்சனை, மற்றது குறிப்பிட்ட நபர் ஒருவர் வந்து அளவுக்கு அதிகமான வேலை செய்வதனால குடும்பங்களுக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனை, வேலைகளில் முழு நேரத்தை செலவழித்து விட்டு அதுக்கப்புறமா வீட்டை வருகின்ற பொழுது வீட்டை வீட்டினுடைய வேலை வேலைகளை பார்ப்பதில்லை, வீட்டை மனைவி பிள்ளைகளோட சந்தோஷமாக இருப்பதில்லை. இதனால் குடும்பங்களுக்குள்ள பிரச்சனை, குடும்பங்களுக்குள்ளான விவாகரத்துக்களுக்கான பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைகள் வந்து அளவுக்கு அதிகமாக செய்வதனால ஒரு காலகட்டங்களில் பிரான்ஸில் வாழ்ந்தவர்களுடைய மரண வயசு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தொண்ணூறாக இருந்து இப்போ வந்து மரண வயசு குறைந்திருக்கிறது. அதனால் இள வயது மரணங்கள் ஏற்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த மின்சாரத்தினுடைய பிரச்சனை, மின்சார செலவு கூடவாக இருக்கிறது, வெளியில வாகனங்களுடைய போக்குவரத்து கூடவாக இருக்கிறதால இந்த கார்பன் பிரச்சனை இருக்கிறது. இப்போ இந்த இப்படியான நிறைய பிரச்சனைகளை வந்து நாங்கள் தீர்க்க வேணும்னு சொன்னால் வேலை நாட்களை வந்து ப வந்து நாங்கள் நான்கு நாட்களாக மாற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. உண்மையில வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு நாள் வேலை, அது அதில் வந்து முப்பத்தஞ்சு மணித்தியாலங்கள் வேலை செய்வாங்க. ஆனால் வந்து இதை வந்து எங்களை தமிழாக்களுக்கு பொருந்தாதுன்னு சொன்னால் தமிழர்களுடைய கடைகளில் வந்து ஏழு நாளும் வேலை செய்யணும், முப்பத்தஞ்சு மணித்தியாலம் இல்லை, அது எழுபத்தஞ்சு மணித்தியாலம் எண்பது மணித்தியாலம் ஆயிரம் தெரியல, எவ்வளோ மணித்தியாலம் உங்களுடைய விசா இல்லாத சகோதரர் வேலை செய்கிறார்களோ தெரியவில்லை. அந்த சகோதரர்களுக்கு இது வந்து பொருந்தாத ஒரு விஷயம். ஆனால் ஒரு விஷயத்தில் சொல்லிக்கொண்டாங்கள போகிறோம், அதாவது வந்து இந்த ஏழு நாள் வேலை செய்கிறது சட்டப்படி குற்றம், அதுக்கான ஊதியம் உங்களுக்கு சரியான முறையில் வர வழங்கப்பட வேணும். அதை விட ஏழு ம நாள் வேலை செய்கிறேன்னா ஏழு மணித்தியாலங்கள்லாம் நீங்கள் வேலை செய்யலாம். அஞ்சு நாள் வேலை செய்கிறேன்னு சொன்னால் அஞ்சு மணித்தியா ஏழு மணித்தியாலம் படி அஞ்சு நாள் ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு மணித்தியாலங்கள். இதுக்குள்ள வந்து சாப்பாட்டு நேரம் உள்ளடங்களாக இப்படி தான் நீங்கள் வேலை செய்ய முடியும். இதுக்கு மேலதிகமாக நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கான ஊதியத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். ஊதியத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள முடிய தரவில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பிரதிமுக்கு போகலாம். பிரதிமில் இப்போ வந்து இலவசமாக அங்கே வழக்குகளை வந்து நீங்கள் பதிவு செய்து பதிவு செய்து கொள்ள முடியும் அப்படின்ற விஷயத்தை வந்து இதில் ஞாபகப்படுத்துகிறேன். அதே மாதிரி இந்த விசா இல்லாத சகோதரர்களை வந்து நாங்கள் விசா செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி யாராவது பயன்படுத்தி விட்டு அவர்களுக்கு விசா செய்து கொடுக்காமல் அவருடைய வாழ்க்கையை நசுக்கி அவர்களை உறிஞ்சி ரத்தத்தை உறிஞ்சி அதையும் வந்து யாராவது தங்களுக்கு வந்து சொத்துக்களை சேர்க்கின்ற முதலாளிகள் இருக்கின்ற பட்சத்தில் அதை அவருக்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் உங்கள் பிரதிமுறை இடம் இருக்கிறது. நீங்கள் செய்த வேலைக்குரிய சம்பளத்தை பெறலாம். அதுக்கப்புறமா விசா இல்லாதவரை வேலைக்கு வச்சிருக்க இதுகள் சம்பந்தமான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றம் முடிவெடுக்கும். சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் இந்த முப்பத்தஞ்சு மணித்தியாலங்கள் தான் ஒரு நாளைக்கு வேலை செய்ய முடியும். இதுவே வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அஞ்சு நாட்கள் வேலை, ரெண்டு நாட்கள் லீவு நாட்களாக சொல்லப்படுறது. ஆனால் இதையும் வந்து இன்னும் குறைக்க வேண்டும். அதாவது நாலு நாட்கள் வேலை, மூன்று நாட்கள் லீவாக இருக்கின்ற பட்சத்தில் வந்து இதை வந்து சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இது சம்பந்தமாக ஐஸ்லாண்ட், அதே மாதிரி ஜப்பான், அதே மாதிரி சவுதி, கட்டாரில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாதிரி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இது வந்து வெற்றிகரமாக அளிக்கப்பட்டது. நாட்டில் வந்து முன்னேற்றங்கள் வந்திருக்கிறது, பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் வந்திருக்கிறது. இப்போ பொருளாதார முன்னேற்றங்கள் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நாட்டினுடைய வளர்ச்சி கூடியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு வல்லரசு நாடாக இருக்கிறது. ஆனால் இப்போ வல்லரசு நாடாக இருந்தாலும் பொருளாதார பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. வேறு இடங்களில் கை நீட்டி கடன் வேண்ட முடியாத நிலையில வந்து இப்போ அடுத்த வரவு செலவு திட்டத்தை வந்து கொண்டு வருவதற்கு வந்து செபஸ்டியன் வந்து தயாராகி கொண்டிருக்கிறார், எங்களுடைய பிரான்ஸ் நாட்டுடைய பிரதமர். அந்த நேரத்தில் இப்படியான ஒரு முன்மொழிவை வந்து மேலாண்மை அறிஞர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வச்சிருக்கிறாங்க, மேலாண்மை நிபுணர்கள் வந்து முன் வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து இதை வந்து நடைமுறைப்படுத்துகின்ற விஷயம் அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாக சொல்லப்படுகிறது. இதை சரியான முறையில் திட்டமிடணும், இதை எப்படி இதுன்றது. அது மட்டும் இல்லாமல் இதை நடைமுறைப்படுத்துவது சாத்தியக்கூறாக இருக்குமா, இதனால் நம்ம தொழிலாளர்களுக்கு என்ன பிரச்சனை வரும், முதலாளிக்கு என்ன பிரச்சனை வரும், தொழிலாளர்கள் அதே சம்பளத்தில் வந்து கை வைக்கக்கூடாது, சம்பளத்தை வந்து எப்படி சரி செய்வது, முதலாளியின் சம்பளத்தில் முதலாளி வந்து நட்டம் பெறக்கூடாது, முதலாளிக்கு இதை வந்து எப்படி சரி செய்வது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள நாங்கள் சமப்படுத்த வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிற விஷயத்தையும் வந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் இதனை சரியான முறையில் பிரான்ஸ் நாட்டில் திட்டமிட்டு இது செய்தால் நிச்சயமாக இது பயனளிக்கும், வெற்றி அளிக்கும். பிரான்ஸ் நாட்டுடைய பொருளாதாரம் இப்படியே கீழே போகாமல் பொருளாதார வளர்ச்சி வரும், வேலை இல்லாத பிரச்சனை இல்லாமல் போகும். அது மட்டும் இல்லாமல் குடும்பங்களுக்குள்ள ஒற்றுமை வருகின்ற பொழுது, கண குடும்ப ஒற்றுமை வருகின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட நபர்கள், அது ஆணோ பெண்ணோ, அவர்கள் வந்து வேலை செய்வதற்கான திறமைகள் அதிகரிக்கும். அது இல்லாமல் சந்தோஷமாக வேலை செய்வாங்க, பிரச்சனை இல்லாமல் வேலை செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து நாங்கள் இந்த தொழிலாளர்களுக்கு வந்து அமைச்சு கொடுக்க முடியும். அதே மாதிரி பிரான்ஸ் நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சியடையும். இந்த இப்படி நாங்கள் பிரித்து கொடுப்பதனால வேலைக்கு தொழிலாளர்களை உள்வாங்குவது மட்டுமில்லாமல் இன்னும் நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய வருமானம் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி குறிப்பிட்ட தொழிலாளருடைய மன அழுத்தம் குறையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நிறுவனத்தினுடைய உற்பத்தி திறன் வந்து கூடும். அதே மாதிரி வாகனத்தினுடைய நெரிசல்கள் பிரான்ஸில் வந்து குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை சமநிலை வந்து ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் மாறும். அது மட்டும் இல்லாமல் எல்லோருக்குமே வந்து வேலை வாய்ப்பு என்கின்றதன் அடிப்படையில் நாட்டினுடைய பொருளாதாரம் கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதில் இன்னும் ஒரு டெக்னிக்கை நீங்கள் யோசிக்கணும். எல்லாருமே வேலை செய்ய போகின்ற பட்சத்தில் வந்து எல்லாருக்குமே வருமான வரி வரும். வருமான வரி வருகின்ற பொழுது திரைசேரியினுடைய காசு கூடும். திரைசேரியின் காசு கூடுகின்ற பொழுது நாட்டுடைய பொருளாதாரம் ஆட்டோமேட்டிக்காக வந்து மேலே வரும். இது எல்லாமே ஒரு டெக்னிக்கலில் தான், அதாவது வந்து நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேலே கொண்டு வருவதற்கான ஒரு திட்டமாக தான் இது சொல்லப்படுது. ஆனால் ரெண்டு துறையினருக்கு வந்து இது பொருந்தாத துறையான்னு பொருந்தாது அப்படின்னு சொல்லப்பட்டது. ஒன்று போக்குவரத்து துறை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியத்துறை. இந்த ரெண்டு துறைக்கும் வந்து இது பொருந்தாது அப்படின்னு சொல்லியும் இந்த நிபுணர்கள் வந்து இந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் இது சாத்தியக்கூறாகின்ற பட்சத்தில் வெகு விரைவில் வந்து நான்கு நாட்கள் பிரான்ஸில் வேலை. ஆனால் மீண்டும் நான் சொல்றேன், சட்டப்படி நான்கு நாட்கள் வேலையாக இருக்கின்ற பட்சத்தில் எங்களுடைய தமிழாக்கள் நிச்சயமாக எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு வந்து அதனை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். சகோதர சகோதரிகள், நீங்கள் விசா இருக்கு இல்லை ரெண்டாவது பட்சம் நீங்கள் எங்கேயாவது வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் நாட்டினுடைய சட்டத்துக்கு உட்பட்டு வேலை செய்யுங்க. அதுக்கப்புறமாக வருகின்ற ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் அந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் பிரதிமுக்கோ அல்லது வந்து ஒரு சட்டத்தரணி ஊடாக போயிட்டு தான் அந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் இலகுவாக தீர்க்க முடியும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து இதில் ஞாபகப்படுத்தி விடுறேன். ஏன்னு சொன்னால் இதுகள் எல்லாமே வந்து ஒரு சோதனை முறையில் தான் வந்து செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய சம்பளங்கள் எல்லாமே வந்து இதுக்குள்ள சரி செய்ய வேண்டும். கூடும் குறையும், ஆனால் இந்த நான்கு நாட்கள் அப்படின்ற பொழுது அது மட்டும் இல்லாமல் ஊழியர்களுடைய குடும்ப நிலைமை அல்லது குடும்பத்தினுடைய இவ்வளவு காலம் இவ்வளவு சம்பளத்தில் அவங்களோட வாழ்க்கை வாழ்ந்தார்களோ அதில் வந்து எந்த விதமான இழப்புகளும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அதான் ஏற்கனவே சொன்னது போல திட்டமிட்ட ரீதியில் சரியாக திட்டமிட்டு அதாவது வந்து அதனை வந்து சரியான முறையில் நடைமுறைப்படுத்தினா இது சாத்தியக்கூறு என சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நான் சொன்னது போல ஜப்பானில், ஐஸ்லாந்தில், அதே மாதிரி சவுதி கட்டார், அங்காலே ஒரு சவுதியா கட்டார்லையும் வந்து இதே மாதிரி தான் செய்கிறாங்க. நான்கு நாள் வேலைக்க நான்கு நாட்கள் வேலை. அதே மாதிரி இது வாய்ப்பு இது வாய்ப்பாக அமையும் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லி இருக்கிறாங்க. உண்மையில நல்ல ஒரு விஷயம், பார்க்கலாம். உண்மையில இது சம்பந்தமாக பிரான்ஸில் அடுத்த கட்டமாக எப்படி வருகிறது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து பிரான்ஸில் இன்றிலிருந்து நீங்கள் கைபேசி வந்து வாகனம் ஓடுகின்ற பொழுது பாவிக்க முடியாது. அதை வந்து அவதானமாக இருங்க. நீங்கள் வாகனம் ஓடுகின்ற பொழுது வாகனத்தில் வந்து நீங்கள் கைபேசி பாவிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தண்ட பணம் வரும் அப்படின்ற விஷயத்தை வந்து நான் இதில் ஞாபகப்படுத்தி விடுறேன். இனி வருகின்ற காலங்களில் சட்டங்கள் இறுக்கங்களாக இருக்கப்படுகிறது. அவ்வளவுக்கு அவ்வளவு சட்டங்கள் புதிது புதிதாக வருகிறது. நாங்கள்லாம் அதனை வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்ற விஷயத்தை இதில் சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.